அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று இந்த சந்தர்ப்பத்தில் மிக முக்கியமான ஒரு தலைப்பு தொடர்பான சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் விரும்புகின்றோம். இன்று இந்த கலந்துரையாடலிலே என்னோடு கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறார்கள் Ash-Sheikh AC Agar Muhammad அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இந்த கலந்துரையாடல் ஹிஜாப் முஸ்லிம் பெண்களது ஆடை என்ற தலைப்பில் இடம்பெறுகிறது. அந்த வகையில்தான் ஒரு ஆண் அல்லது பெண் இந்த இரண்டு பேருடைய மறைக்கப்பட வேண்டிய உடல் பாகங்கள் எவை என்பது தொடர்பாக நாங்கள் இங்கு பேச இருக்கின்றோம். இந்த கருத்துக்கு நாங்கள் நேரடியாக செல்வதற்கு முன்னால் Ash-Sheikh Agar Muhammed அவர்களே, இந்த விவகாரம் முஸ்லிம் பெண்கள் மாத்திரமல்ல, பொதுவாக பெண்கள் இந்த ஹிஜாபை அணிய வேண்டும் என்ற இந்த விவகாரம் தற்காலத்தை பொறுத்தவரையில் சற்று வித்தியாசமாக நோக்கப்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் என்ன, அல்லது இந்த விவகாரம் இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணம் என்ன என்று நீங்கள் சற்று ஆரம்பமாக விளக்கப்படுத்த முடியுமா?
இரண்டு நோக்கங்களுக்காக நாங்கள் ஆடை அணிகின்றோம். ஒன்று, எமது அவுரத்தை மறைத்து கொள்வது, உடலை மறைத்து கொள்வது. அதன் மூலமாக ஒரு நாகரிகமான தோற்றத்தில், பண்பாடான தோற்றத்தில் நாம் இருப்பது. இரண்டாவதாக எம்மை அலங்கரித்துக் கொள்வது. இந்த இரண்டும் ஆடை அணிவதன் பிரதான நோக்கங்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. இந்த பண்பாட்டு வீழ்ச்சி தான் இன்றைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னால் இருக்கின்ற அடிப்படையான பிரச்சனை என்று சொன்னால் அது பிழையாக இருக்க மாட்டாது என்று நான் நம்புகிறேன். இந்த பண்பாட்டு பிரச்சனையிலும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இன்று உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை தான் ஒழுக்க வீழ்ச்சி அல்லது ஒழுக்க சீர்கேடு. இந்த ஒழுக்க சீர்கேட்டுக்கான மிக முக்கியமான காரணங்களுள் ஒன்றாக பெண்களுடைய ஆடை கலாசாரம் காணப்படுகிறது. இன்று பரவலாக பல்வேறு வடிவங்களில் ஒழுக்க சீர்கேட்டை நாம் பார்க்கிறோம் என்றால், பெண்ணுக்கு பாதுகாப்பில்லாத நிலை, பெண்ணுடைய மானத்துக்கு பாதுகாப்பில்லாத நிலை, ஏன் ஒரு ஆண் பிள்ளைக்கு கூட அவனுடைய கற்பை கற்பொழுக்கத்தை பாதுகாத்து கொள்ள முடியாத ஒரு நிலை, ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய கற்பை பாதுகாத்து கொள்ள முடியாத நிலை உருவாகி இருப்பதற்கான காரணங்களில் ஒன்றாகவும், ஒழுக்க சீர்கேட்டுக்கு தூண்டுகின்ற காரணங்களில் ஒன்றாகவும் பெண்களுடைய ஆடை கலாசாரம் காணப்படுகிறது. தனது முழுமையான கவர்ச்சியை வெளிப்படுத்தும் நோக்கோடு அணிகின்ற ஆடையையும் இறுக்கமாக அணிகின்ற, மெல்லியதாக அணிகின்ற இந்த கலாசாரம் இன்றைய மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது எல்லோருடைய ஒழுக்க வாழ்க்கைக்கும். சிலபோது இளைஞர்கள் யுவதிகளுடைய ஒழுக்க வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, வயதில் மூத்தவர்களுடைய ஒழுக்க வாழ்க்கைக்கு கூட இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது என்று பரவலாக மத சமய வித்தியாசம் இல்லாமல் எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒரு விவகாரம். எனவே இந்த ஹிஜாபை நாம் வலியுறுத்துகிறோம் என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, வெறுமனே ஒரு இஸ்லாத்துடைய கிரியை என்ற காரணத்தினால் அல்ல. இது இன்றைய உலகின் ஒரு அடிப்படையான பிரச்சினை, எல்லோருக்கும் ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அந்த வகையில் இந்த பிரச்சனை பார்க்கப்பட வேண்டும்.
அதே நேரம் ஆணை பொறுத்தவரையிலும் பெண்ணை பொறுத்தவரையிலும் அவர்கள் கட்டாயமாக, அதாவது அஜ்னபீக்கள் என்று நாங்கள் சொல்லுகின்ற திருமணம் முடிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னால் அவர்கள் தோன்றுகின்ற பொழுது அவர்களுடைய ஆடைகளிலே சில வித்தியாசங்கள் இருக்கின்றன. பொதுவாக நாம் ஒரு ஆணை பொறுத்தவரையில் அவருடைய தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடைப்பட்ட பகுதி கட்டாயமாக மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் ஒரு பெண்ணை பொறுத்தவரையிலே அதனை விடவும் மிகவும் விரிவாகத்தான் அந்த ஆடை அமைய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நவீன உளவியலாளர்களுடைய கருத்தின்படியும் மருத்துவர்களுடைய கருத்தின்படியும் ஒரு ஆணுடைய உடல் அங்க அவயவங்களுக்கு இருக்கின்ற கவர்ச்சியை விடவும் ஒரு பெண்ணுடைய அங்க அவயவங்களுக்கு கவர்ச்சி அதிகம். இது பொதுவாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. எனவேதான் அல்லாஹு தாலா மிகவும் தெளிவாக மனிதனுடைய உணர்வுகளை புரிந்தவன் என்ற வகையில் இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான இந்த ஆடையிலே வித்தியாசத்தை உண்டு பண்ணியிருக்கிறான். அந்த வகையில் நாங்கள் சூரத்துல் அஹ்ஸாப் எனப்படக்கூடிய அத்தியாயத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கு தெளிவாக அல்லாஹு தாலா ஒரு 12 பேருக்கு முன்னால் அந்த பெண் தனது ஆடைகளை ஓரளவு தளர்த்தலாம் என்றும் ஏனையவர்களுக்கு முன்னால் கட்டாயமாக அவள் தனது ஹிஜாபை அணிந்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறான். எனவே அல்லாஹு தாலாவுடைய இந்த சட்டத்திலே முழுமையான ஒரு இயல்பு தன்மை கவனிக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்லலாம் அல்லவா?
அந்த வகையில் தான் பெண்களுக்குள்ள அவுரத் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்களுக்குள்ள ஆடை வரையறையும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல பெண்களுடைய முழு உடம்பும் கவர்ச்சியானது, எல்லா உறுப்புகளும் கவர்ச்சியானவை. வெறுமனே ஆடையால் மூடி மறைப்பதனால் மாத்திரம் பெண்களுடைய அந்த கவர்ச்சி மறைக்கப்பட முடியும் என்று வாதிடுவதும் பிழையானது நான் நினைக்கிறேன். ஆடை பெண்களுடைய கவர்ச்சியை மறைப்பதற்கான ஒரு அம்சமாக மாத்திரமே கொள்ளப்பட வேண்டும். ஆனால் ஆடை மிக முக்கியமானது என்ற பல போது பலர் ஒரு வாதத்தை முன்வைப்பார்கள், வெறுமனே உடம்பை மறைத்து விட்டால் போதுமா, உடம்பை மறைத்து கொண்டு எத்தனை கெட்ட காரியங்கள் செய்பவர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் வாதிடுபவர்கள் இருக்கிறார்கள். உள்ளத்தில் தான் ஒழுக்கம் இருக்க வேண்டும், உள்ளத்தில் தான் கற்பு இருக்க வேண்டும், உள்ளத்தில் தான் பேணுதல் இருக்க வேண்டும், பத்தினித்தனம் இருக்க வேண்டும், அது உடையிலே வெளிப்படுவதனால் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று வாதிடுபவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய வாதத்தை ஒரு வகையில் நாம் அங்கீகரிக்கிறோம். அதாவது நிச்சயமாக உள்ளத்திலும் அது இருக்க வேண்டும், உறுப்புகளிலும் இருக்க வேண்டும், உடையிலும் இருக்க வேண்டும். வலா யுபதீன ஜீனத்தஹுன்ன, பெண்கள் தங்களுடைய கவர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடாது என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த கவர்ச்சி என்பது உறுப்பில் இருக்கலாம், உடலில் இருக்கலாம், பேச்சில் இருக்கலாம், அணிகின்ற ஆடையில் கூட கவர்ச்சி இருக்கலாம்.
பேச்சில் இருக்கலாம்,
எனவே கவர்ச்சி முடியுமான வரை மினிமைஸ் பண்ணப்படல் வேண்டும், குறைக்கப்படல் வேண்டும்.
ஏன் நடந்து செல்லுகின்ற பொழுதும் கூட ஒரு நடை என்று நாங்கள் சொல்வோம்.
நடையில் கூட அந்த கவர்ச்சி இருக்கலாம். எனவேதான் இஸ்லாம் இந்த ஹிஜாபை பற்றி பேசுகிற போது இந்த எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கியிருக்கிறது. எனவே ஹிஜாப் என்பது வெறும் ஒரு ஆடை அல்ல, அது ஒரு வாழ்வு.
நிச்சயமாக
அந்த ஆடை என்பது இந்த பெண் ஹிஜாபுடைய வாழ்க்கையை வாழ்கிறாள் என்பதற்கான அறிகுறி, அடையாளம். வெறுமனே அந்த ஆடையை மாத்திரம் ஹிஜாபாக கருதி அதை அணிந்து விட்டால், அதை எடுத்து மூடிவிட்டால் அவர் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்கிறார் என்று பொருள் கொள்ள முடியாது.
நான் நினைக்கின்றேன் இந்த சந்தர்ப்பத்தில் குர்ஆனிலே வரக்கூடிய இன்னும் ஒரு வசனத்தையும் இதற்கு ஆதாரமாக சொல்லலாம் என்று. ஃபலா தஹ்தஅன பில் கவுல் ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன். அதாவது நீங்கள் பெண்களே பேசுகின்ற பொழுது உங்களுடைய வார்த்தைகளை, பேச்சுக்களை குலைந்ததாக, நளினமானதாக அமைத்து கொள்ள வேண்டாம். யாருடைய உள்ளத்திலே இந்த பாலியல் ஆசை என்பது சற்று அதிகமாக இருக்கிறதோ அவர் சில நேரங்களில் உங்கள் மீது மையல் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அல்லவா என்று சொல்லுகிறது. அந்த வகையில் ஆடைகளை போட்டு உடலை மூடிக்கொள்வதனால் மாத்திரம் ஒரு பெண்ணுடைய ஹிஜாப் என்பது நிறைவு பெற மாட்டாது. அவளுடைய பேச்சிலே, அவளுடைய நடையிலே, அவளுடைய பாங்கிலே நிச்சயமாக ஒழுக்கம், கற்பு, தன்மை, அல்லாஹு தாலாவை பற்றி அச்சம் இருக்கின்ற பொழுதுதான் அந்த ஹிஜாப் முழுமையடையும் செல்ல முடியும் அல்லவா?
உண்மைதான். எனவே இந்த வகையில் ஹிஜாப் என்பது இறையச்சத்தின் அடையாளம், அது ஒழுக்கத்தின் அடையாளம், அது கற்பின் அடையாளம், அது நாணத்தின் அடையாளம், அது ஒரு பெண்ணின் கௌரவத்தின் மரியாதையின் அடையாளம். அதனை வெறுமனே ஒரு உடையாக, ஆடையாக மாத்திரம் பார்க்கக்கூடாது. அதுக்கு பின்னால் இருக்கிற இந்த முழு தத்துவமும் புரியப்படல் வேண்டும். அணுகிறவரும் இந்த பின்புலத்தை கொண்டவராக இருக்க வேண்டும், பார்ப்பவர்களும் இந்த பின்புலத்தை கொண்டவர்களாக இருப்பது இன்றியமையாது. குர்ஆன் ஹிஜாபை பற்றி சொல்கிற போது சொல்கிறது, இந்த பெண் இறையச்சமுள்ள, ஒழுக்கமுள்ள, கற்புடைமை உள்ள ஒரு பெண் என்று அறியப்படுவதற்காக அவள் இவ்வாறு அணிய வேண்டும் என்று. எனவே மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்த வேண்டிய ஒரு கருத்து இருக்கிறது. இஸ்லாம் ஹிஜாப் என்ற இந்த ஆடையை ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறது. அந்த அடையாளம் இன்றியமையாத ஒன்று. அதற்கு பின்னால் ஹிஜாபுடைய ஒரு வாழ்க்கையே இருக்கிறது. அந்த முழு வாழ்க்கையும் பேணப்படுகிற போதுதான் இன்று உலகம் எதிர்நோக்குகின்ற இந்த பயங்கரமான ஒழுக்க வீழ்ச்சிக்கு அல்லது பண்பாட்டு சீரழிவுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வை வழங்குவது என்பது சாத்தியமாக இருக்க முடியும்.
அதே நேரம் ஹிஜாப் அணிவது என்பது ஒரு சுன்னத்தான காரியமோ ஒரு முஸ்தஹப்பான காரியமோ அல்ல. அதாவது விரும்பினால் அணியலாம், விரும்பாவிட்டால் அணியாமல் இருக்கலாம் என்பது அல்ல. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது அடிப்படையான கடமைகளில் ஒன்று, குறிப்பாக பெண்ணை பொறுத்தவரையில். ஏனென்றால் ஹிஜாபுடைய சட்டம் கூறப்பட்டிருக்கின்ற சூரத்து நூர் எனப்படக்கூடிய அத்தியாயத்தை அல்லாஹு தாலா ஆரம்பிக்கின்ற பொழுது சூரத்துன் அன்சல்நாஹா வ ஃபரதுனாஹா, இந்த சூறாவை நாங்கள் இறக்கி இருக்கிறோம், அந்த சூறாவில் இருக்கின்ற சட்டங்களை நாங்கள் கடமையாக்கி இருக்கிறோம், ஃபர்லாக்கி இருக்கிறோம் என்று சொல்லுகிறான்.
அதனால் தான் இந்த ஆயத் ஹிஜாப் விதியாக்கப்பட்ட அந்த வசனம், கடமையாக்கப்பட்ட அந்த வசனம் இறங்கிய நேரத்திலே உடனடியாக அதனை செவிமடுத்த சஹாபி பெண்மணிகள் தாங்கள் அணிந்திருந்த ஆடைகளை கிழித்து தங்களுடைய தலையை மூடிக்கொண்டார்கள், தங்களது மார்பக பகுதிகளை மறைத்து கொண்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரத்தியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகவும் கண்டிப்பான ஒரு கட்டளையாக அது அமைந்தது.
இந்த கட்டளையை மீறுகின்ற பொழுது, அதாவது நீங்கள் சொன்னது போன்று அங்க அவயவங்களின் கவர்ச்சியை வெளிப்படுத்தி ஏனையவர்கள் தங்கள் மீது மையல் கொள்ள வேண்டும், தங்களை ரசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அங்க அவயவங்களையும் ஆடை அணிகளையும் அமைத்துக் கொள்கின்ற பொழுது அது சாதாரண குற்றமாக அமைய மாட்டாது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின்னார், இரண்டு சாரார் நரகவாசிகளாக இருப்பார்கள். அவர்களில் ஒரு சாரார் அநியாயக்கார ஆட்சியாளர்கள், மற்றையவர்கள் யார்? தங்களுடைய கசியாத்துன் ஆரியாத்துன் மாஇலாத்துன் முமீலாத்துன், அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனாலும் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் மற்றவர்கள் மீது மையல் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களையும் தங்களுடைய தவறில் வீழ்த்தக்கூடிய வகையிலான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். எனவே பாருங்கள், அல்லாஹு தாலாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான இரண்டு சாராரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதலாவது சாரார் ஒரு நாட்டின் ஆட்சியாளர்கள், இரண்டாவது சாரார் அந்த நாட்டில் இருக்கின்ற பெண்கள். அந்த இரண்டு பேரும் சீர்திருந்துகின்ற பொழுது அந்த நாடு சீர்திருந்தும் என்ற கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுகமாக உணர்த்தியிருக்கிறார்கள்.
உண்மையில் மிக முக்கியமாக வலியுறுத்தப்பட வேண்டிய ஒரு கருத்து இது. ஒரு பெண் தொழாத போது அதனால் ஏற்படுகின்ற விளைவு அந்த பெண்ணோடு மட்டுப்படுத்தப்படுகிறது. இது நோன்புக்கும் பொருந்தும், ஹஜ்ஜுக்கும் பொருந்தும், ஏனைய அமல்களுக்கும் பொருந்தும். ஆனால் ஒரு பெண் ஹிஜாபுடைய வாழ்க்கையை அனுஷ்டிக்காத போது, ஹிஜாபுடைய ஆடையை அணிந்து அதனை பேணாத போது அந்த பெண் மாத்திரமல்ல பாவியாகிறாள். பல நல்லவர்கள் வழிகடுவதற்கு, பல நல்லவர்கள் கெட்ட எண்ணம் கொள்வதற்கு, பல நல்லவர்கள் கெட்ட உணர்வுகளால் தூண்டப்படுவதற்கு, கெட்ட நடத்தைக்கு தூண்டப்படுவதற்கு அவர் காரணமாக அமைகிறார்.
ஏன் பல குடும்பங்கள் சிதைவடைவதற்கு கூட இது காரணமாக அமைகிறது அல்லவா?
அது காரணமாக அமைகிறது. எனவே அந்த வகையில் நீங்கள் சொன்னது போல ஹிஜாப் அமைப்பு ஒழுங்கு பேணப்படுவது என்பது ஒரு சாதாரண மார்க்க கடமை அல்ல, அது அடிப்படையான ஒரு மார்க்க கடமை. என்றால் சில போது சில மட்டங்களிலே இந்த ஹிஜாப் ஆடை அணிவது என்பது ஒரு அடிப்படையான மார்க்க கடமை அல்ல, அது ஒரு மேலதிகமான கடமை மாத்திரமே என்ற வாதமும் இருந்து வருகிறது. எனவே அந்த வகையிலே இங்கு நாங்கள் அதனை வலியுறுத்தி சொல்ல வேண்டும். குறிப்பாக நாங்கள் வாழுகிற இந்த காலத்தை பொறுத்தவரையிலே இன்று இந்த ஒழுக்க சீர்கேட்டுக்கு பிரதான காரணமாக அமைந்திருப்பது பெண்களுடைய இந்த மோசமான தர குறைவான ஆடை கலாசாரம் என்ற வகையிலே இந்த இஸ்லாம் சொல்கின்ற இந்த ஆடை ஒழுங்கு மிக கூடுதலாக வலியுறுத்தப்பட வேண்டும். இப்போது பரவலாக நமது நாட்டிலே கூட ஏனைய சமுதாயத்தவர்களும் கூட இந்த பெண்களுடைய ஆடை கலாசாரம் ஏற்படுத்தி வருகின்ற பயங்கரமான பாதிப்புகளை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, இஸ்லாமிய இந்த ஆடை ஒழுங்கின் அவசியத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துச் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அண்மை காலங்கள் கூட சில பத்திரிகைகளிலே இப்படியான செய்திகள் வெளிவந்ததை பார்க்கிறோம். சில மேற்குலக நாடுகளிலே இப்போது இந்த ஆடை குறைப்பினால் ஏற்பட்டிருக்கிற பாரதூரமான விளைவுகளை தொடர்ந்தேர்ச்சியாக கண்டு அனுபவித்து பல இடங்களிலே ஆடை குறைப்பை தடை செய்திருக்கிறார்கள். அதனை பற்றியெல்லாம் விரிவாக சொல்வதற்கு நேரம் இடம் தர மாட்டாது. பல நாடுகளிலே, பல நிறுவனங்களில், பல பாடசாலைகளில், பல கம்பெனிகளிலே ஆடை குறைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த பெண்கள் இப்படி அரைகுறை ஆடை அணிந்து வருகிற காரணத்தினால் பல்வேறு அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்றன. இதற்கு ஒரே வழி இதனை தடை செய்ய வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது.
நான் நினைக்கின்றேன் சில பாடசாலைகளில் இடம்பெறுகின்ற பெற்றார் ஆசிரியர் சங்க கூட்டங்களுக்கு சமூகம் அளிக்கின்ற பெண்கள் கட்டாயமாக இந்த முறையில்தான் ஆடை அணிந்து வர வேண்டும், உதாரணமாக சாரி அணிந்து வர வேண்டும், அவர்கள் ஏனைய ஆடைகளை அணிந்து வரக்கூடாது என்று muslim அல்லாத பாடசாலைகளில் கூட சட்டங்களை போட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் இறுதியாக நாங்கள் முடிப்பதற்கு முன்னால் இஸ்லாமிய ஹிஜாபின் வரையறைகள் அல்லது நிபந்தனைகள் சம்பந்தமாக சில கருத்துக்களை இந்த இடத்திலே சொல்ல முடியுமா?
நான் நினைக்கிறேன் சற்று விரிவாக விளக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருந்தாலும் நினைவூட்டல் என்ற வகையில் நாம் சுருக்கமாக சொல்லலாம். உண்மையில் இஸ்லாம் சொல்கின்ற இந்த ஹிஜாப் ஒழுங்கு என்பது எவ்வளவு அர்த்தம் உள்ளது, அர்த்த புஷ்டியோடு கூடியது என்பதனை அறிந்து கொள்வதற்கு ஹிஜாபுக்குள்ள இந்த வரையறைகளை நாம் பார்க்கிற போது நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் முழு உடம்பையும் மறைக்கும் வகையிலே அந்த ஆடை அமைதல் வேண்டும். இரண்டாவதாக அணிகின்ற ஆடை கனமானதாக இருக்க வேண்டும், மெல்லியதாக இருக்கக்கூடாது. அந்த ஆடை உடல் உறுப்புகளை காட்டும் வகையில் டிரான்ஸ்பேரன்சியோடு கூடியதாக இருக்க, மெல்லியதாக இருக்கக்கூடாது.
மெல்லியதாக இருக்கக்கூடாது.
உடம்போடு ஒட்டியதாக இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. இவற்றோடு பல அலங்காரங்களை கொண்டதாக, வேலைப்பாடுகளை கொண்டதாக, கவர்ச்சியானதாக இருக்கக்கூடாது. காலத்துக்கு
muslim அல்லாத பெண்களுடைய உடையை ஒத்ததாகவே இருக்கக்கூடாது.
ஒத்ததாக இருக்கக்கூடாது. இவற்றோடு காலத்துக்கு காலம் வரக்கூடிய மோஸ்தராக, ஃபேஷன் என்று சொல்வார்களே, அதுவாகவும் இருக்கக்கூடாது.
ஆம்,
இந்த நிபந்தனையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது உண்மையில் எவ்வளவு பேர் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற ஹிஜாப் ஆடையை பேணுகிறார்கள் என்ற கேள்வி ஒன்று பிறக்கிறது அல்லவா?
நிச்சயமாக தற்காலத்தில் கவலையோடு சொல்ல வேண்டியிருக்கிறது, ஹிஜாப் என்பது அல்லாஹ்வுடைய கிருபையினால் பரவலாக இப்போது muslim சமூகத்திலும் வந்திருக்கிறது தான். இருந்தாலும் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற ஹிஜாபாக அந்த ஹிஜாப் இருக்கிறதா, இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற நோக்கங்களை அந்த ஹிஜாப் பூர்த்தி செய்கிறதா என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனவே இப்படியான சந்தர்ப்பத்தில் ஆடை அலங்காரங்களோடு தொடர்பான, உடை நடையோடு தொடர்பான, குறிப்பாக பெண்களுடைய ஹிஜாபோடு தொடர்பான பல கருத்துக்களை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே பகிர்ந்து கொண்டோம். அது தொடர்பாக விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. நான் நினைக்கிறேன் முடிப்பதற்கு முன்னால் ஒரு கருத்தை சொல்லலாம். ஆடையை பற்றி சொல்லுகின்ற இஸ்லாம் ஒரு பெண் தன்னுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்துகின்ற பொழுது எந்த வகையிலும் கணவன் அல்லாத வேறு எவருக்குமே அதனை வெளிப்படுத்தக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாகவும் அக்கறையாகவும் இருக்கிறது. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிந்த ஒரு ஹதீஸ் தான், ஒரு பெண் தனது புருவ மயிர்களை கூட சீர் செய்வது அல்லது சரி செய்வதனை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபத்திற்குரிய ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவளுடைய அழகை காட்டுவதற்கான முழு தகுதியும் அவளுடைய கணவனுக்கு இருக்கிறது என்ற வகையில் அந்த வரையறைகளை நாங்கள் பேணிக்கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கிருபையினால் நீங்கள் சொன்னது போன்று ஒரு ஒழுக்க விழுமியங்கள் கொண்டு ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான நியாயமான அடிப்படைகளை நாங்கள் இட்டதாக மாறும் என்று நினைக்கிறேன்.
ஒரே ஒரு வார்த்தையை சொல்லாமல் நினைக்கிறேன். மறைத்தலின் அழகும் அழகை மறைத்தலும். உண்மையில் அழகு மறைக்கப்பட வேண்டும். அழகை மறைப்பதில் ஒரு பெரிய அழகு இருக்கிறது. அதுவே ஒரு மோஸ்டர் என்ற உண்மையையும் நம்மவர்கள் புரிந்து கொண்டால் பயனுள்ளதாக இருக்கும்.
நிச்சயமாக இதுவரை muslim பெண்ணுடைய ஹிஜாப் தொடர்பாக மிக அருமையான கருத்துக்களை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே பகிர்ந்து கொண்டோம். உலகம் எதுவும் சொன்னாலும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளை அது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை வழிமுறை அது. அந்த வகையில் நாங்கள் அதனை, அந்த கடமையை எமது பெண் சமுதாயத்துக்கு மத்தியிலே நிறுவுவதற்கு அல்லது ஸ்தாபிப்பதற்கு நியாயமான முயற்சிகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த எல்லா வகையிலும் இந்த கலந்துரையாடல் அந்த வகையில் பிரயோசனமாக அமையும் என்று கருதி இத்தோடு இந்த கலந்துரையாடலை முடித்துக் கொள்கின்றோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.